நேரா உள்ள வந்துருங்க. அம்மனை பார்க்க உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஏமா தீச்சட்டி வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமா நில்லுங்கம்மா. தீச்சட்டி வருது, ஓரமா நில்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க. உள்ள வந்துருங்கம்மா, எல்லாரும் உள்ள வந்துருங்க. பூ இறங்கின பக்தர்கள் எல்லாரும் உள்ள போயிருங்க. கோயில் உள்ள போயிருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கொஞ்சம் பொறுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அவசரப்படாதீங்க அம்மா. அருள் இருந்தா இறங்க, இல்ல அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். அருள் இருந்தா மட்டும் இறங்க, அவசரப்படாதீங்க, அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. மெதுவா வாங்க, ஒவ்வொரு ஆளும் வாங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்கம்மா. பூ இறங்கிட்டாலும் நேரம் உள்ள வந்துருங்கம்மா, யாரும் தடுக்காதீங்க. தம்பி கொஞ்சம் அங்கிட்டு போகாதீங்க, ஓரமா நில்லுங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி உள்ள வந்துருங்க, அங்க நிக்காதீங்க, நேரம் உள்ள வந்துருங்க. யாருமே அங்க இருக்கக்கூடாது, யாருமே அங்க இருக்கக்கூடாது. ஓம் சக்தி பராசக்தி. இன்னும் சாமி வந்துகிட்டு இருக்கு. ஓம் சக்தி பராசக்தி. பொறுங்க சாமி, இன்னும் சாமி வருது, பொறுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க. ஓரமா நில்லுங்கம்மா, ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்கம்மா. சாமி வந்துகிட்டு இருக்கு, ஓரமா நில்லுங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்துகிட்டு இருக்கு, ஓரமா நில்லுங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்லைன்னா இறங்க வேண்டாம். அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்க வேண்டாம். ஓம் சக்தி பராசக்தி. குழந்தைய வச்சுட்டு கவனமா இருங்க. ஓம் சக்தி பராசக்தி. சாமி எல்லாரும் உள்ள வந்துருங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க. இறங்குன பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க, இறங்குன பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல யாரும் இறங்க வேண்டாம். சாமி ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு, சாமி ஒண்ணு வந்து கொண்டே இருக்கிறது. ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. இறங்குன நபர் எல்லாரும் உள்ள போயிருங்க, இறங்குன நபர் எல்லாரும் உள்ள போயிருங்க, இறங்குன நபர் எல்லாரும் உள்ள போயிருங்க. சாமி வந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் உள்ள போயிருங்க. ஆம்புலன்ஸ் இல்லைன்னா உடனே கோயிலுக்கு முன்னாடி வர மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்வது.
சாமி இறங்க சாமி யாரும் அங்க நிக்காதீங்க, உள்ள வந்துருங்க. யாருமே அங்க நிக்காதீங்க, எல்லாரும் உள்ள போயிருங்க, எல்லாரும் உள்ள போயிருங்க. இறங்கின பக்தர்கள் அன்பான வேண்டுகோள், சாமி இன்னும் வந்துகிறது. அக்கினி சட்டி எடுத்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் யாருமே அவசரப்படாதீங்க. இறங்கின பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க. ஐயா ஆம்புலன்ஸ் இருந்தா கோயிலுக்கு கீழே வர வர சொல்லுங்க. ஆம்புலன்ஸ் மருத்துவமனை ஆம்புலன்ஸ் இருந்தா கோயிலுக்கு கீழே போற வாங்க. இறங்குற சாமி எல்லாரும் உள்ள வந்துருங்க. இறங்குற சாமி எல்லாரும் உள்ள வந்துருங்க. சாமி உள்ள வந்துகிட்டு இருக்கு. அக்கினி சட்டி தூக்கி சாமி வந்து கொண்டு இருக்கிறது. அவசரப்படாதீங்க. இறங்குற சாமி தயவு செய்து உள்ள வந்துருங்க. அன்பான வேண்டுகோள். இறங்குற சாமி எல்லாரும் உள்ள போயிருங்க, ஓரமா நில்லுங்க. அக்கினி சட்டி எடுத்து சாமி உள்ள வந்து கொண்டே இருக்கிறது. அவசரப்படாதீங்க. பக்தர்களுக்கு அவசரப்படாதீங்க. தங்களது பிள்ளைகளும் நகைகளும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுது. அக்னி சட்டி எடுத்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது. ஓரமா நில்லுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்ட போடுங்க. ஐயா கொஞ்சம் பாட்டு அமுத்துங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கட் பண்ணி வைங்க. வரேன். இதோ அக்னி சட்டியோட சாமி வந்து கொண்டு இருக்கிறது. பூவுக்கு வடபக்கம் நிற்கும் ஆண்கள் பெண்கள் ஓரமா நில்லுங்க. பாட்டை அமுத்துங்க. ஒரு நிமிஷம் சார், பாட்டை அமுத்துங்க. அக்னி சட்டியோட சாமி ஊர்வலம் வந்து பூ இறங்கி இருக்கிறது. கொஞ்சம் ஓரமா இருங்க. பெண்களும் பூவுக்கு தம்பக்கம் இருக்கும் பக்தர்கள் ஓரமா நில்லுங்க. ஐயா வேட்டியை கட்டிட்டு வாங்க. பக்தர்கள் அன்போட வேண்டிய வேட்டி கொஞ்சம் மேல ஏத்திட்டாங்க. அவசரப்பட ஐயா. ஓம் சக்தி பராசக்தி. ஓரம் ஓரம் சாமி வந்துகிட்டு இருக்கு. அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. எங்கேயும் நிற்கக்கூடாது. நேரா ஆத்தால பார்த்து உள்ள வந்துருங்க. எங்கேயுமே இருக்கக்கூடாது. நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. அக்கினி சட்டியோட சாமி ஊர்வலம் வந்து இருக்கு. பூ இறங்குறதுக்கு கொஞ்சம் ஓரமா இருங்க. அக்கினி சட்டியோட வருது, கொஞ்சம் ஓரமா இருங்க. அக்கினி சட்டியோட சாமி பூ இறங்க வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. ஓம் சக்தி பராசக்தி மட்டும் சொல்லுங்க, கொஞ்சம் ஓரமா நின்னுங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. சாமி அவசரப்படாதீங்க, மெதுவா கவனமா இருங்க. இந்த சாமியை மறைக்காதீங்க, இந்த சாமியை மறைக்காத, மாரியம்மனை மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. மாரியம்மனை மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. உள்ள சன்னதியும் மறைக்காதீங்க, உள்ள சன்னதியும் மறைக்காதீங்க. சாமி உள்ள வந்துகிட்டு இருக்கு, ஓரமா நில்லுங்க. சத்து சொல்லி கேட்க கூட அவசரப்படுறாங்க. சத்து அவசரப்படாங்க, மாலையை குறைச்சு போடுங்க, அவசரப்படாதீங்க சாமி, அவசரப்படாதீங்க. உள்ள வந்துருங்க, தயவு செய்து நீங்க உள்ள வந்துருங்க, அவசரப்படாதீங்க. நேரம் உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, அவசரப்படாதீங்க. தீபாரணம் காமிச்சு பூவு போகக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க? தீபாரணம் காமிச்சு பூ போடணும், அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க? ஓரமா நில்லுங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது, ஓரமா நில்லுங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது, ஓரமா நில்லுங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது, ஓரமா நில்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வடக்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது, யாரும் மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. வடக்கிருக்கும் பக்தர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, தெற்க இருக்கவங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பூவுக்கு முன்னாடி இருக்கும் அம்மனை யாரும் மறைக்காதீங்க. பூவுக்கு முன்னாடி இருக்கும் அம்மனை யாரும் மறைக்காதீங்க. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் உள்ள வந்துருங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க, எல்லாருமே உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, மறைக்காதீங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டு இருக்கிறது, யாரும் மறைக்காதீங்க, உள்ள வந்துருங்க. ஹலோ, சாமியை யாரும் மறைக்காதீங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க. சாமி இறங்கினாலும் எல்லாருமே உள்ள வந்துருங்க, யாருமே வெளியே நிற்க கூடாது, எல்லாருமே உள்ள வந்துருங்க. நேரா அம்மனை பார்க்க வந்துருங்க. ஆத்தா ஹலோ ஹலோ, மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க சாமி, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. பக்தர்கள் மெதுவா வாங்க, பூ இறங்கும் பக்தர்கள் மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, அருள்னா அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம், அருள் இருந்தா மட்டும் இறங்க. சாமி வந்து கொண்டிருக்கிறது, அதனால வந்து யாரும் மறைக்க வேண்டாம். கவனமா ஒவ்வொரு ஆளும் இறங்க, குழந்தைய வச்சு இறங்க, கவனமா இறங்க, அவசரப்படாதீங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க, பூ இறங்கும் பக்தர்கள் ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க.
ஒவ்வொரு நபரா வாங்க, அவசரப்படாதீங்க. யாரும் இறங்கினாலும் அங்க நிக்க வேண்டாம். சாமி உள்ள வந்துருங்க, உள்ள போட்டோம், நேரா உள்ள வந்துருங்க. ஆத்தால வாங்க, உள்ள வந்துருங்க, யாரும் நிக்க கூடாது. மெதுவா வாங்கம்மா, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்க வேண்டாம். உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. ஒவ்வொரு ஆளும் வாங்கம்மா, அம்மா ஒவ்வொரு ஆளும் வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளும் வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க. பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு ஆளா வாங்க. அருள் இருந்தா இறங்க, இல்ல இறங்க வேண்டாம். நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. யாரும் அங்க நிக்க கூடாது. கொஞ்சம் ஓரமா இருங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா இறங்க, இறங்க வேண்டாம். ஓரமா பேரு. அருள் இல்லாட்டா ஓரமா பேரு. யாரும் உள்ள இறங்க வேண்டாம். ஓம் சக்தி பராசக்தி. அருள் இல்லைன்னா இறங்க வேண்டாம். ஓம் சக்தி பராசக்தி. அருள் இல்லைன்னா இறங்க வேண்டாம், ஓரமா வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்து கொண்டு இருக்கிறது. சாமி மெதுவா வாங்க ஐயா, ரேடி அமர்த்துங்க ஐயா. முக்கியமான ரேடி அமர்த்துங்க, ரேடி அமர்த்துங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க சாமி, சாமி ஒவ்வொரு ஆளா வாங்க. மொத்த மொத்தமா வராதீங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க, அழகா இறங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா, ஒவ்வொரு ஆளா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. இறங்கி முடிச்சோடனே எல்லாம் உள்ள வந்துருங்க. யாரும் அங்க நிக்காதீங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க. இறங்கி முடிச்சோடனே எல்லாரும் உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. நேரா உள்ள வந்துருங்க. ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா, ஒவ்வொரு ஆளா வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க. அவசரப்படாதீங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க. மொத்த மொத்தமா வராதீங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா காணோம்.
உள்ள வந்துருங்க.
கனகம்மா,
மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, அருள் இல்லைன்னா விட்டுருங்க, ஓரமா போயிருங்க.
கனகம்மா, கனகம்மா.
அருள் இல்லைன்னா யாருமே இறங்க வேண்டாம், அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம்.
பிச்சாமா காணோம்.
ஒவ்வொரு ஆளா வாங்க சாமி, ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க.
அம்மா இறங்க போறேன்னுச்சு. அம்மா இறங்க போறேன்னு எப்போ?
பூ இறங்கும் பக்தருக்கு அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க.
நான் கனகம்மா பார்த்தேன்.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் உள்ள வந்துருங்க. பூ இறங்குற பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க. யாரும் அங்க நிக்க கூடாது, யாருமே அங்க நிக்க கூடாது, எல்லாரும் உள்ள வந்துடணும்.
வேணமாச்சல வரல இன்னும்.
மெதுவா இறங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா இறங்க, இறங்க இல்லைன்னா விட்டுருங்க, அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்லைன்னா இறங்காதீங்க, அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம்.
நேரா உள்ள வந்துருங்கம்மா. பூ இறங்கின பக்தர்கள் நேரா உள்ள வந்துருங்க, கோயிலுக்கு உள்ள வந்துருங்க, அம்மனை பார்க்க வந்துருங்க. மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஐயா கொஞ்சம் பொறுங்க, ஐயா கொஞ்சம் பாட்டு போடலாம், கொஞ்சம் பொறுங்க. ஐயா கொஞ்சம் பாட்டு போடலாம், கொஞ்சம் பொறுங்க. பாட்டு போடலாம், கொஞ்சம் பொறுங்க. முக்கியமான கடத்துல போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. பூ இறங்க பக்தர்கள் நேரம் யாரும் அங்க நிக்காதீங்க, நேரா உள்ள வந்துருங்க. சாமி கொஞ்சம் வழி விடுங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. ஐயா ஏன்பா இப்படி பண்றீங்க? ஏப்பா ஏன்பா இப்படி பண்றீங்க? யாரும் தடுக்காதீங்கப்பா. ஏன்பா ஒவ்வொரு நாளும் எல்லாம் வாங்கப்பா, இப்படி மொத்த மொத்தமா வராதீங்கப்பா. ஒவ்வொரு நாளும் வாங்க, யாரும் மறிக்காதீங்க. அவங்க அருள் இருந்தா இறங்கி போட்டோம், அருள் இருந்தா இறங்கி போட்டோம். தயவு செய்து நீங்க மறிக்க வேண்டாம். உமந்தாலும் யாருமே மறிக்காதீங்க. காவல் அதிகாரி அவங்க பாத்துக்கிடுவாங்க. உமந்தாபுரம் பக்தர்கள் மறிக்காதீங்க, உமந்தார பக்தர்கள் மறிக்காதீங்க. காவல்துறை பாத்துக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வாங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க. ஒவ்வொரு நாளும் வாங்க, தள்ளி தள்ளி வாங்க. அருள் இருந்தா மட்டும் வாங்க, எல்லாம் வராதீங்க. அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். உமந்தாரத்து பக்தர்கள் யாருமே மறிக்காதீங்க. அருள் இருந்தா மட்டும் வாங்க, எல்லாம் வரோம், விட்டுருங்க. எல்லாம் உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. அம்மனை பார்க்க உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி. பூவுக்கு தெம்ப கருப்பும் பக்தர்கள் ஓரமா நின்னுங்க. ஐயா வேட்டியை கட்டிட்டு வாங்க. பக்தர்கள் அன்போட வேண்டிய வேட்டி கொஞ்சம் மேல ஏத்திட்டாங்க, அவசரப்பட ஐயா. ஓம் சக்தி பராசக்தி. ஓரம் ஓரம் சாமி வந்துகிட்டு இருக்கு, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க, எங்கேயும் நிற்கக்கூடாது. நேரா ஆத்தால பார்க்க உள்ள வந்துருங்க, எங்கேயுமே இருக்கக்கூடாது. நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. அக்கினி செடியோட சாமி ஊர்வலம் வந்து இருக்கு, பூ இறங்குறதுக்கு கொஞ்சம் ஓரமா இருங்க. அக்கினி செடியோட வருது, கொஞ்சம் ஓரமா இருங்க. அக்கினி செடியோட சாமி பூ இறங்க வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. ஓம் சக்தி பராசக்தி மட்டும் சொல்லுங்க, கொஞ்சம் ஓரமா நின்னுங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. சாமி அவசரப்படாதீங்க, மெதுவா கவனமா இருங்க. இந்த சாமியை மறைக்காதீங்க, இந்த சாமியை மறைக்காத, மாரியம்மனை மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. மாரியம்மனை மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. உள்ள சன்னதியும் மறைக்காதீங்க, உள்ள சன்னதியும் மறைக்காதீங்க. சாமி உள்ள வந்துகிட்டு இருக்கு, ஓரமா நில்லுங்கம்மா. அக்கினி செடியோட உள்ள வந்துகிட்டு இருக்கு சாமி, ஓரமா நில்லுங்க. அக்கினி செடியோட சாமி வந்துகிட்டு இருக்கு, ஓரமா நில்லுங்க. அவசரப்படாம மெதுவா இறங்குங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்துகிட்டு இருக்கு, இன்னும் சாமி இன்னும் வந்துகிட்டு இருக்கு. சாமி அப்படியே உள்ள வந்துருங்க, சாமி அப்படியே உள்ள வந்துருங்க. கொஞ்சம் ஓரமா இருங்கப்பா. இறங்குற பக்தர்கள் உள்ள வந்துருங்க, இறங்குற பக்தர்கள் உள்ள வந்துருங்க. பூ இறங்குற பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க, அங்க நிக்காதீங்க. ஓம் சக்தி பராசக்தி. மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்காதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்காதீங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்க வேண்டாம், ஓரமா வந்துருங்க. பூவுக்கு தெம்பம் கிடக்கும் பக்தர்கள் கொஞ்சம் ஓரமா நின்னுவாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. மெதுவா வாங்க சாமி, மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வாங்க, இன்னொரு ஆள் வந்துட்டு இருக்கு சாமி, வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரம். அருள் இருந்தா இறங்க சாமி, இல்லைன்னா விட்டுருங்க. அருள் இருந்தா இறங்க, இல்ல விட்டுருங்க. ஓகே, அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. உள்ள வந்துரு சாமி, உள்ள வந்துருங்க. இறங்குன சாமி உள்ள வந்துருங்க. இறங்குன சாமி யாருமே வெளியே நிக்காதீங்க, உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி. இறங்குன சாமி உள்ள வந்துருங்க. ஒவ்வொரு ஆளா இறங்க, அவசரப்படாதீங்க. ஒவ்வொரு ஆளா இறங்குங்க, அவசரப்படாதீங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா இறங்க. வழி விடுங்கம்மா, ஏப்பா வழி விடுங்கம்மா, ஏப்பா கொஞ்சம் வழி விடுங்கம்மா. சைடுல வேலை முடிஞ்சு வந்துருக்கோம், ஓரமானுங்க. ஓகே ஓகே சாமி, அவ்வளவுதான். ஓம் சக்தி பராசக்தி. காளியம்மாளுக்கும் மாரியம்மாளுக்கும் போற்றி போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. பூக்குழி முடிந்து விட்டது.